எழுச்சியோடு ஆர்வத்தோடு நிச்சயமாக இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்ற முழக்கத்தோடு என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்கள், அண்ணன்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தங்கைகள், தாய்மார்கள் அதிக எண்ணிக்கையிலே வந்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள், சகோதரர்கள் அதிக எண்ணிக்கையிலே இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். காலங்காலமாக திமுக இஸ்லாமியர் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகளை ஏமாற்றி வருகிறது. பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் ஏமாற்றி வருகிறது. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் ஏமாற்றி வருகிறது. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய சமுதாயங்கள் அத்தனையும் திமுக தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. இது ஏதோ நான் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது. இந்த திமுகவை அகற்ற வேண்டும். நாலரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே ஒரு கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், தாய்மார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இது ஏதோ நான் விளம்பரத்துக்காக நான் வரவில்லை, நான் ஓட்டு கேட்க நான் இங்க வரவில்லை. வந்த நோக்கமே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டிலே நடைபெற வேண்டும். அதைவிட முக்கியம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவை நீங்க முதல்ல எடுத்துடுங்க. ஏன் வரக்கூடாது என்று சொன்னால் ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கிறது. நான் நாலரை ஆண்டு காலம் திமுகவுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீர்கள். அதை விட முக்கியம் என்னவென்றால், கடந்த மூன்று தேர்தல்களில் நீங்கள் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாய்ப்பு அளித்து வாக்களித்து நீங்கள் அவர் வெற்றியை கொடுத்தீர்கள். ஏதோ போன தேர்தல் மட்டும் கிடையாது, நீங்கள் சிந்திக்க வேண்டும் தமிழக மக்கள். மூன்று தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் திமுகவுக்கு நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள்.
நினைத்து பாருங்கள், முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது தொகுதிகள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? பட்ட நாமம், துரோகம், கஞ்சா, சாராயம், பெண்களுக்கு எதிரான ஒரு சூழல். ஆக அடுத்த தேர்தலிலும் நீங்கள் திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகள் எதிர்காலம். நான் இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி, அந்த கட்சியா இந்த கட்சியா, இந்த ஜாதியா அந்த சமுதாயமா அந்த மதமா, அதெல்லாம் நான் பேசல. நான் இங்க ஒன்னே ஒண்ணு நீங்க ஞாபகம் வச்சுங்க, தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக சாராயம் மது விற்பனை செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின் எல்லாமே போதை பழக்கம், போதை பொருட்கள் விற்கின்ற மாநிலம் முதன்மை தமிழ்நாடு. சரளமா கிடைக்குது. வேற எந்த மாநிலத்திலையும் அந்த சூழல் கிடையாது. ஏதாவது சொல்லுவாங்க அந்த காலத்துல பஞ்சாப்ல தான் அவ்வளோ மோசமா இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு இந்தியாவில் பஞ்சாபை விட மோசமான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.